சதாட்ட கேட்டால் லட்சக்கணக்கில் எடுக்கலாம்னு சொன்னவே கடன்
விளங்குதோ?
ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு தொண்ணூறு
இல்லை இல்லை, ஏழு ஏழு எழுபதாம் ஆண்டுலேருந்து தொடங்கி.
சட்ட நடவடிக்கை எடுப்போம் பிறகு.
சரி,
நல்ல சிறப்பாக வெளிநாடுகள் வழியாக அனுப்பி வச்சிருக்காரு.
ஆ அப்போ இந்த கோயில் கும்பிட்டா வெளிநாட்டுக்கு போகலாம்.
மற்றது
போவோமா ஊர்கோலம்.
இப்போ இப்படி ரெண்டு தான் காவுவாங்க.
என்ன காவாங்க
போத்திலும் பூனை.
இராணுவம் எல்லாம் இதில் வச்சு கொளுத்துனவங்க ஒன்பது பேர்.
நம்பினா என்ன ஐயா?
நான் தூப்புறேன் என்ன விட நான் தூப்புறேன் நான்.
இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தட்சணாமூர்த்தி pavaneesan. இன்றைய நாளில் இந்த காணொளியில் நேற்றைய காணொளியினுடைய மிகுதி பகுதியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன், புத்தூர் என்ற கிராமம் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அந்த கிராமத்தை காணொளி பதிவு செய்வோம், அந்த கிராமத்தை சுற்றி காட்டுவோம் என்று தான் தொடங்கியிருந்தேன். இன்றைய நாளில் இந்த காணொளியில் அந்த டியூஷனுக்கு பிறகு நாங்கள் புத்தூரில் பார்க்க போகிற விடயங்களை உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுவரை pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்களை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற மணிபத்தன் பெல் ஐக்கனை அழுத்தி இணைந்திருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்து சேரும். இப்போ நாங்கள் போகலாம். வயல் நிலங்கள் இந்த பக்கம் தரவை, இதால் போக இயலாது. இதுக்கு அங்கால போனால் இதால் போனால் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதிக்கு போக இயலாது, புத்தூர் மீசாலை வீதிக்கு தான் போகலாம். அதனால் திரும்புவோம். திரும்பி இன்னொரு குறுக்கு வீதி வந்தது, அந்த குறுக்கு வீதியால் போவோம். இதுலேயும் குறிப்பிட்ட அளவான வீடுகள் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க.
இப்படி போகணும். அந்த இதில் ஒரு தூண் மாதிரி தெரியுது, அதில் இப்படி திரும்பி போ.
ஓ சரி சரி சரி. என்ன சார், வயல் வழியால் தான் போகணும். போவோமா ஊர்கோலம். அப்போது எம்டி என்றா விழுந்தாலும் கை காலில் நோகாது. இதோட விழுந்தா கை கால் நோகும். அந்த அளவுக்கு தான் ஆர் ஒன் ஃபைவ். இந்த பகுதியை பார்த்தீங்களா? இப்படி இரண்டு பக்கமுமே பார்த்து கொண்டு வாங்க. அதில் பாருங்க ஒரு நீர்த்தாங்கி இருக்குது, அது ஊரணி நீர்த்தாங்கி. இந்த பக்கம் உழவு நடக்குது. அம்மா வணக்கம். உங்களிடம்
விக்னேஸ்வரா நாங்கள் தோட்டம் செய்கிறோம்.
தோட்டத்துக்கு உங்கள்கிட்ட தோட்டத்துக்கு போடுறதுக்கா?
ஓ, பண்ண இல்லை இல்லை, அது வேறு
இதில் என்ன இருக்குது உங்கண்டையா? அப்போ ஆ இது வீடுகளே இல்லையா?
வீடுகள் இல்லை.
முந்தி இருந்ததா? முந்தி இருக்கவும் இல்லை. வாழ்க்கை எப்படி போகுது?
ஓ, வாழ்க்கை பரவாயில்ல.
சரி அம்மா.
ம், போட்டு வாங்க.
ஆ கோழி இறைச்சி விற்பனை கொண்டு. பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் தேவையில்லை, முருகா உன்னருள் போதுமே. இதில் ஒரு பூவரசா ஆலமரம் என்ன? இது வேறு ஏதோ மரம். இது என்ன மரம்னு தெரியல. மரத்தின் பேர் தெரிஞ்சா சொல்லுங்க. தேரம் பிள்ளையார் கோயில். இதில் கேணி இருக்குது. இது மழை நேரங்களில் இந்த கேணி நிரம்பி இருக்கும். நிறைய பேர் நீச்சலுக்கே இங்கே வருவார்கள். நாங்கள் ஏற்கனவே ஒரு நாள் மழை நேரத்தில் இந்த பகுதிக்கு காணொளி பதிவு செய்ய வந்த நேரம் நிறைய பேர் நின்று நீந்தி கொண்டிருந்தவர்கள். இது என்ன கோயில்?
இது பேரம்பிள்ளையார்
என்ன சிறப்பு இருக்குது கோயிலுக்கு?
கோயிலுக்கு அன்னதானம் இன்றைக்கு சிறப்பு.
ஆ, இன்றைக்கு சிறப்பு என்னதான் நடந்ததா?
ஓ ஓ ஓ ஓ இப்போ நாங்கள் இப்போ எல்லாம் அந்நியம் மிச்சம் கொட்டி கொட்டி போட்டு
பிந்தி வந்துட்டோம் போல கிடக்கு. திரும்ப ஒரு அன்னதானம் செய், திரும்ப சமைக்கல.
திரும்ப சமைக்கலாம்.
இந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு இருக்குது?
கோயிலுக்கு அவர் நல்ல கனவேற நல்ல சிறப்பாக வெளிநாடுகள் வழியாக அனுப்பி வச்சுருக்காரு.
ஆ, அப்போ இந்த கோயில் கும்பிட்டா வெளிநாட்டுக்கு போகலாம்.
மற்றது போகலாம், அது நம்பிக்கையோடு கும்பிடும். அதுதான் அந்த அது வேலை இல்லை.
ஆ, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்றக்காண்டி கும்பிட்டா அதுதான் அதான் அது ஒரு அர்ப்பணிப்பு இருக்கணும், உழைப்பும் இருக்கணும்.
திடீர்னு கேட்டால் தருவ மாட்டேன். அது ஒரு பிரச்சனை. அது உழைப்பும் இருக்கும், அவற்றோட அன்பு வாசமும் இருக்கும்.
இப்போ இது மழை நேரங்களில் இந்த கேணி நல்லா நிரம்பி இருக்குமே என்ன? நிறைய பேர் வந்து நீந்துறவர்கள்.
அது இல்லை, அந்த இல்லை கலசங்கள்லாம் உடைச்சு போடாங்க.
ஆ, அடடா, எங்கே இருந்து நீந்த வாரது?
நீந்திரவங்களோ ஒரு ஒரு வருஷம் தீர்த்த மாட்டேன்.
நாங்கள் ஒருக்க இந்த பகுதியால் போய்க்க இதுக்குள்ள ஆட்கள் வேண்டாம். உங்கள் இடம் எது?
பண்ணி பண்ணி நாங்களும் அந்த வார ஒழுங்கு இருக்கல, அதில் வர சந்தி ஒன்று இருக்குல்ல.
பார் ஒழுங்கு.
ஓ அதில் இப்போ புத்தனட்டி இல்லை, வார ஒழுங்கு இல்லை, இந்த வார ஒழுங்கு வார ஒழுங்கு வார ஒழுங்கு போதே இல்லை
பார் பார் அட பார் ஒழுங்க. அடச்ச. இப்போ இந்த இதில் குடியிருப்புகள் இல்லை தானே? அப்போ இந்த இந்த கோயில் எப்படி உருவானதுன்னு சொல்கிறார்?
இல்லை இல்லை தோட்டங்கள் தான். அது தானாக உருவான ஒரு சின்ன இதில் உருவாய
இதை எப்போ இந்த பெரிய கோயிலாக காட்டப்பட்டது?
தொண்ணூற்றி ஆறு ரூபா படம் சிறப்பாக வந்தது.
பெருசாக காட்டப்பட்டதா? ஆ ஆ
இந்த தேரெல்லாம் இப்போ போன வருஷம் தான் கட்டி இழுத்தேன், புதுசாக கட்டினேன்.
ஆ ஆ ஆ இப்போ இந்த போராட்ட கால பகுதியில் இந்த கோயில் அடிக்க இலகுவாக வந்து போகக்கூடிய மாதிரி சின்ன இருந்ததா?
போய் ஒரு சின்ன கொட்டிலாக இருந்து ம் ஒரு மண்டபமாக இருந்ததோ.
இலகுவாக வந்து போகக்கூடிய மாதிரி இருந்ததா?
அப்போ கொஞ்சம் இராணுவம் எல்லாம் இதில் வச்சு கொளுத்தினவங்க ஒன்பது பேர் இதில் வச்சு இந்தியன் இராணுவம் அந்த அந்த இதில் ஒரு கட்டிடம் ஒன்று கிடந்தது, சின்ன கட்டிடம் உண்டு.
இந்த இராணுவ பயங்க எதில் வச்சு? எதில் எந்த இடம்?
இந்த பைரவருக்கு அங்கால கட்டிடம் கட்டிடம் கிடந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது ஏன் அதில் கொளுத்தினது?
அது இதில் வச்சு அவங்க இந்தியன் இராணுவம் மறைச்சு மக்கள் தானே வாச்சு அவங்களுக்கு.
அப்போ அது மக்கள் பொதுமக்களையா கொளுத்தினது?
ஓ சுட்டு போட்டு பைக்கிலுக்கு போட்டு கொளுத்தணும்.
ஆ, அது இவ்விடமா அது?
இயக்கத்தை கொளுத்து அது இவிடம் ஒம் ஒன்பது பேருக்கும்.
ஆ சரி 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 ஐயா, நன்றி நன்றி.
ஓ சரி, நன்றி. ஓம்.
இந்த பகுதியில் வயல்வெளிகள். இந்த கோயில் இருக்கிற பகுதி உண்மையிலேயே நல்லா இருக்குது. சுற்றுச்சூழல் குடியிருப்புகள் அதிகமாக இல்லை. ஆனால் இந்த கோயிலை கும்பிட்றதுக்காக நிறைய இடங்கள்ல இருந்து இங்கே வருவார்களாம்.
பார்த்தீங்களா, கோயிலை சுற்றி தேர் வீதியும் போட்டிருக்குது. இந்த பகுதியில் தானே இந்த ஒன்பது பேரை கொளுத்தினது. அது சைந்துண்ட அம்மப்பாவும் அதுக்குள்ள ஒரு ஆள். இந்த பகுதின்னு தான் அந்த ஐயா சொன்னவர். நேராக போனால் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியில் ஏறலாம். இந்த வீதியினுடைய வலப்பக்கத்தில் இருக்கிற குறிப்பிட்ட பகுதியும் புத்தூருக்குள்ளே தானே வரும். நாங்கள் அதை இன்னொரு தடவை வரும்போது காணொலியாக பதிவு செய்வோம். புத்தூர் நகர பகுதிக்கும் போக போகிறேன். என்ன pavaneesan சொல்கிறீங்க, புத்தூரில் எங்கே நகரம் இருக்குது, கிராமம் தான் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். நாங்கள் உங்களுக்கு நகரப்பகுதியை காட்டுறோம். ஏனெண்டா ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்பு புத்தூர் சந்தையை பார்த்தவர்கள் இப்போ பார்த்தா என்னடா இது இப்படி மாறி போயிருக்குது, நகரம் மாதிரி இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு தான் மாறி போயிருக்குது. இதால் இப்படி நேராக போனால் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதிக்கு போய் ஏறலாம். நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இப்படியே இதால் போனோம்டா யாழ்ப்பாணம் மீசாலை பிரதான வீதிக்கு போவோம். இந்த பக்கம் பாருங்க தோட்ட வழிகள். மாலை வேளையில் இந்த தோட்ட வழி பார்க்குறதுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த பகுதியில் வெயிலே தெரியலை, மாலை வேளை தான் இருந்தாலும் இந்த சூரிய வெப்பம் இதுக்குள்ளே வரவே இல்லை. பாருங்க எப்படி நிழலாக இருக்குண்டு, பச்சை நிறத்தில் நல்ல வடிவாக இருக்கு. புத்தூர் மீசாலை வீதியில் ஏறுவோம். சரி, நாங்கள் இப்போ புத்தூர் மீசாலை பிரதான வீதிக்கு வந்துட்டோம். இந்த வீதியால் நேராக போனால் புத்தூர் சந்திக்கு போகலாம். நாங்கள் புத்தூர் சந்திக்கு போக போகிறதில்ல. இடையில் வலப்பக்கம் ஒரு வீதி ஒன்று போகுது, அதுக்குள்ளே இறங்க போகிறோம். இந்த வீதியினுடைய வலப்பக்கம் பாருங்கோ, இந்த பகுதியில் பாருங்க, வீட்டுக்கு மேலே சோலார் போட்டிருக்குது. சோலார் போட்டுறது பயனுள்ளது, நன்மையானது. இங்கே எதுலேயும் போட்ட போகிறார்கள். எனக்கு தெரிஞ்சு இதில் இந்த இதில் இருக்கிறது இல்லை, இதில் இருக்கிறது என்ன, நான் என்ன சனசமூக நிலையம் முன்பள்ளி ஒன்று இருக்குது. இதில் ஒரு பெரிய ஒரு அரச மரம் நின்றது. அந்த அரச மரத்தையே காணையில். அந்த கடையில் வாய்ப்பாக நல்லா இருக்கும். ஆனால் என்ன போய் சாப்பிட்டா நேரம் போடும். இதில் நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீதியால் நேர போகாமல் வேலை பக்கம் திரும்ப போகிறோம்.
ஷூ ஆமாம், புத்தூரில் மரங்களுக்கு குறைவில்லை போல கிடக்கு. இதில் பாருங்க, ஒரு இது சரி எழுதியிருக்கு, துலக்ஷன் பதிவு செய்யப்பட்ட பட வரைஞர். அது வேறு யாருமே இல்லை, என்னுடைய நண்பன் தான். இதுதான் அந்த நண்பன் வீடு. உங்களுக்கு ஏதாவது படங்கள் வரையணுமெண்டா அவரை தொடர்பு கொள்ளுங்க, வீட்டு படங்கள். இப்போ நாங்கள் இந்த வீதியால் இப்படி போனோம்னா இடையில ஒரு இடத்துல போய் சந்திக்கலாம். அங்கே போகிறதுக்கு முதல் ஐயோ குட்டி பிள்ளையார் டிப்பர் வருது, கொஞ்சம் ஓரமாக நிற்போம். வீட்டு நுழைவாயில் வேலைப்பாட்டை பாருங்க, ஆட்டோ புலி எப்படி இருக்கு என்ன, ஒரு பெரிய கதவும் போட்டுருக்குது. அதை தாண்டி பக்கத்தில் சின்ன கதவும் போட்டிருக்குது. நல்ல வடிவாக இருக்குது. மதில் வேலைப்பாடும் நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இதுக்குள்ள ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இதில் ஒரு கோயில், சின்ன கோயில், அம்மன் கோயில்னு நினைக்கிறேன். அதில் இடப்பக்கம் போய் வருவோம் இருக்கா. தம்பி, இது எந்த இடம் இவ்விடம்? முருகன் கோயில். எங்கடா முருகன் கோயில்? ஆ, முருகன் கோயில் அடியா. பொங்கல் சாப்பிடலாமா போனேன்? புத்தூரை விடம் இது விடம்,
நீங்கள் கேட்குறீங்க,
புத்தூரை விடம் இவ்விடம்.
நீங்கள் எവിടെ கேட்குறீங்க?
நாங்கள் புளியடி, அந்த ஓடம் ஓடம் புளியடி புளியடி என்று.
எங்கே
ஐயா கதைக்கலாமே, ஏன் ஓடுறீங்க?
சொல்லுங்க. நீங்கள் தான் புத்துருலகு, புத்துருலகு தான்,
இவ்விடம் எவ்விடம் இவ்விடம்? இந்த இடத்துக்கு என்ன சொல்கிறது? சோ, புத்தூர் கிழக்குலேயே நிறைய சின்ன சின்ன இடங்கள் இருக்குது தானே, அதை இந்த இடத்த எப்படி சொல்கிறது?
புத்துருலகு தான். இப்போ தான் புத்துருலகு தான். அங்கே இது வந்து தோட்ட வீதி
இந்த புத்தூரில் பிரபலமான இடங்கள் என்ன என்னென்ன இருக்குது?
தோமஸ்கந்தா பாடசாலை, தேசிய பாடசாலை.
இந்த பகுதியில் வாழ்கிற மக்களினுடைய வேலைகள் என்ன, என்ன வேலை செய்து வாழ்?
அவன் தான் மூணு
முழுவதுமாக தோட்டம் தான். எந்த பகுதியில் தோட்டங்கள் இருக்குது?
உங்கள் போனால் உங்கள் முக்கு தோட்டம் தான்.
முழுக்க தோட்டம். என்ன பயிர்கள் கூட செய்கிறது?
வெங்காயம் தான் கூட,
வெங்காயம். வேறு பயிர்கள் செய்கிறதே இல்லையா?
வெங்காயம் தான் எங்களோட தேசிய பயிர்.
ஆ, அதான் கூட செய்கிறதா?
கூட ஆமாம் ஆமாம்.
நீங்கள் செய்கிறீங்களா தோட்டம்? எத்தனை கண்டு?
நான் ஆயிரம் கண்டிக்கிறேன்.
சரி ஐயா, நன்றி.
ஓகே.
வெயில் நேரம் வந்தாலும் வெயில் தெரியாத போல இருக்குது. அதுக்காக எல்லா இடங்களும் சோலையாக இல்லை, குறிப்பிட்ட சில இடங்கள் சோலையாக தான் இருக்குது. இந்த பகுதியில் நிறைய வீடுகள் இருக்கப்பா, நெற்றுக்கு மண்ணா நெருக்கம் தான். ஓ, தோட்டத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் இப்போ வந்திருக்கிறது தோட்டங்கள் சூழ்ந்திருக்கிற பகுதி. நிறைய பயிர்கள் இந்த பகுதியில் விளைவிக்கப்படுது. உங்களுக்கு தேவையான மரக்கறிகளை நீங்கள் வாங்கி கொள்றதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஐயா ஐயா, எந்த இடம் இவ்விடம்?
புத்தூர் கிழக்கு.
புத்தூர் கிழக்க வடம்.
அதான் தீரவடி.
தேரவழி, தீரவழி.
தீர தீரவடி
உங்கள் இடம், பிறந்த இடம்?
புத்தூர் கிடக்குது அஜ்வேரி.
இங்கே எவ்வளோ காலம் வந்து?
நான் இப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வருஷம். அச்சுவேலியோட ஒப்பிடும்போது புத்தூர் எப்படி இருக்குது?
எப்படியும் பிறந்த மண்ணல்ல.
பிறந்த மண்ணில் தான். இப்போ உங்கள்ட இடத்துல நீங்கள் என்ன வேலை செய்யுது?
ம் பிறந்த மண்
நீங்கள் தோட்டம்.
ஆமாம் தான். ம் இங்கேயும் அதுதான்.
அப்போ இங்கே அப்போ உங்களுக்கு இங்கே மண் வித்தியாசம் இல்லை கொஞ்சம்?
சரி,
அங்கே என்ன மாதிரி மண்? செம்பாட்டு மண்.
அங்கேயும் கிராமம் தான்.
அங்கேயும் கிராய் மண்ணா?
ம் சரி, செம்பாடு ஆக்சுவலி இது முன்னுக்கு ஆவண சந்தையில் இருந்தாங்க சிவன் அல்பட்டை
செம்பாட்டு மண் இல்லையா? எவ்விடம் நீங்கள் அச்சுவேலி? ஆ சரி சரி, அவ்வளோ கொஞ்சம் இந்த மண் தானே என்ன? சரி சரி. இப்போ என்ன பக்கத்து தான் இதில் நடந்து வந்து நடந்து போனால் இதில் பக்கத்தில் கிடக்குங்க நீங்கள் சொல்கிற இடம்.
ம் ம்
அப்போ எப்படி அது? இப்போ நீங்கள் எதர்ச்சியாக வந்து காதல் வந்ததா இல்லை நீங்கள் எப்படி அது?
சரி சரி. எங்களோட வயது காதல் தீரண்டா கஷ்டம்.
எத்தனை வயதில் கல்யாணம் செய்து நீங்கள்?
முப்பத்தி ரெண்டு.
சரி சரி. இப்போ என்னண்டா ஐயா, நீங்கள் தோட்டம் செய்துட்டு வாரீங்க, இந்த பெரிய ஒரு நீர்க்குழாயை இப்படி தோளில் வச்சு கொண்டு வாரீங்க. இப்போ இது என்ன தந்தா? ஐயோ ஐயா பாரமாக இருக்கு ஐயா.
ஆனால் இப்போ இப்படி ரெண்டு தான் காவுவாங்க.
என்ன காவுவாங்க?
போத்திலும் போகணும்
போத்துலேயும் போனேன் தான் காவி திரிவாங்களா இப்போதே படியல்?
தடவி கொண்டுட்டு போய் கொண்டு.
என்ன ஐயா நீங்கள் எங்களை இப்படி மட்டும் தட்டுறீங்க? அப்படி போகுது காலம்.
இப்போ காலம் கஷ்டம்.
அப்போ இதை மாற்ற இல்லாதா? எழுபது வயது வீட்டை சொல்கிற இல்லையா, தோட்டம் செய்ய வேணாம் இருங்க அப்பா நான் சமைச்சு போடுறேன்.
இருந்து இருந்து என்ன செய்கிறோம்?
வீட்டை சொல்கிறதா அப்படி
வீட்டில் சொல்கிறதெல்லாம் நாங்கள் நாங்கள் தொழிலை கையப்பட்டோம் என்றால் வருத்தம் பண்ணுறோம்.
இல்லை? உங்களோட வீட்டை எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மூன்று பொம்பளை பிள்ளை.
மூணு மூணு பொம்பளை பிள்ளைகளும் சொல்கிற இல்லையா அப்பா?
இல்லை அப்படியே இல்லை, அவை சொல்லுவேன். ஆனால் அவை செய்யணும்னா வீட்டில் இருக்கும் நாங்கள் சாப்பாடு போடணும்னா எங்களோட உடம்பு தாங்க வேண்டாம்.
என்ன சொல்ல வேணும்?
இருந்த வேண்டாம் எங்களோட உடம்பு நீர் விழுந்து வருத்தம் வந்துடும்.
ஆ அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டே இருக்கணும்னு யோசிக்கிறீங்க.
கொஞ்சம் வேணால் செய்தால் தான் எங்களோட உடம்பு இதாக இருக்கும்.
ஆ ம் ம் இப்போ நீங்கள் ஆரம்பத்த காலத்தில் செய்ததோட ஒப்பிடும்போது இப்போ கொஞ்சம் குறைவா?
இப்போ கொஞ்சம் கூடாது. ம் முதல்ல நான் ஏக்கர் கணக்கில் செய்தாங்க.
முதல்ல எத்தனை ஆண்டு செய்து நீங்கள்? ஏக்கர் கணக்கு. எங்கே ஏக்கர் கணக்கில் செய்து?
மண்ணில் இருந்தேன்.
வன்னியில் எவ்வளோ காலம் இருந்து நீங்கள்?
மண்ணி இருபது வருஷம் முக்கியங்க.
ஆ போராட்ட காலத்துக்கு பிறகு தான் இங்கே வந்து நீங்களா?
தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து அது வந்தேன்.
இல்லையா? உங்களோட வீடு இடத்துல இருக்கு. ஆ திலக்ஷனே தெரியுமா?
ஓ அவருக்கு மாமா
என்னென்னு தெரியுமா உனக்கு? போருங்க, யார் உங்கள் மகளுக்கு பேர்?
பசியாண்டவரோட படித்தவங்க.
பதஜா என்ற அப்பாவா நீங்கள்?
ஆமாம்.
நாங்களும் அவாளை தான் படித்தது.
ம் உங்களோட ம்
நாங்கள் சிறுப்பிட்டி. ம் ம் சரி சரி. அப்போ அப்படி பதஜா பேசியிருப்பா, அப்பா நீங்கள் வேலைக்கு போக தேவையில்லை நான் சமைச்சு போடுறேன்னு. சரி.
அவ இங்கே இல்லை, அவ இங்கே மாஞ்சோர்.
ஆ அப்போ அங்கே மாஞ்சாலைன்னு முல்லைத்தீவா?
ம் அங்கே போய் ஹாஸ்பிட்டல்.
ஆ ஆ ஆ ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறா. இப்போ பாருங்கள், என்னோட படி
கண் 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 இது.
கண் சம்மந்தமானது. அப்போ அவள் சொல்கிற இல்லையா அப்பா நீங்கள் வீட்டை இருங்கோண்டு
ஆ இப்போ ஏற்கனவே சொல்லி போட்டேன்.
சொல்லி சொல்லி கேட்குறீங்க இல்லை.
ம்
நண்பி பதிஜா அவர்களே, நீங்கள் வந்து அப்பாவை அப்படி அடிக்கடி தொந்தரவு செய்யக்கூடாது. அப்பா வந்து தொடர்ச்சி அந்த ஆரோக்கியமாக இருக்கணும்னு யோசிக்கிறாரு என்ன? சரி, இனி ஏதும் பிரச்சனை என்ன சொல்லுங்க ப பதிஜாவோட நாங்கள் கதைக்கிறோம், சட்ட நடவடிக்கை எடுப்போம் பிறகு.
சரி.
சரி ஐயா, நன்றி.
ஓ நன்றி.
அடச்சே, இதோட தோட்டம் பாதை முடியுது. ஐயா இதால் போயிடாதா? பாதை முடிந்த பிறகும் இந்த பயணம் முடிவதில்லையே, திரும்பி நாங்கள் போகணுமே. வெங்காயம் பிடி கட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படியே போய் அங்கே திரும்பி வந்த சந்தியில் போய் ஏறுவோம். சரி, அந்த சந்தி பகுதிக்கு வந்து விட்டோம். இடப்பக்கம் திரும்பி போவோம். இதுலேயும் ஒரு வீதி போகுது. இந்த பகுதியிலெல்லாம் தோட்டங்கள் தான். இவ்விடத்துல இரண்டு பக்கமுமே தோட்டங்கள் தான். தோட்டத்துக்கு குறை இல்லை. ஐயா என்ன பேர் ஐயாவுக்கு?
பரமநாதன்.
பரமநாதன். உங்கள்ட்ட தான் வந்தேன் நான். ஆறு லட்சம் தேவை, நீங்கள் ஒரு எட்டோ எட்டா தாங்கோ.
என்னது
கடன் கொடுக்குறோன்னு அறிஞ்ச நான் வட்டிக்கு.
சரி,
என்ன ஐயா சும்மா விளையாட ஐயா,
இந்த இந்த வாழ்க்கையிலுடைய
வட்டிக்கு கடன் கொடுக்குறேன்னு சொல்லி உங்களுக்கு என்ன பேர்?
என்ன பெருமனான் தான் நாங்கள்.
பரமநாதன் சொல்லி அது அவர் அவரை தான் கேட்க சொன்னது.
ஏ எங்கள்கிட்ட காய் குழந்தை தோட்டத்துக்கு செய்கிற காயில் கிடக்கு வேறு என்ன? நான் வெங்காயம் பார்க்க.
எவ்வளோ காலம் தோட்டம் செய்கிறீங்க?
எனக்கு இப்போ எழுபத்தெட்டு வயது. நான் ஓயல் படித்த நான்
ஆ,
பதினஞ்சு வரையும் சோமஸ்கந்த ஸ்கூலில் ஓஎல் கம்ப்ளீட். வேலை கிடைக்கல, தோட்டத்தை இறங்கினேன். ஐம்பத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து தொடங்கி நாற்பத்தாறாம் ஆண்டு பிறந்த நான்.
ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு,
இல்லை இல்லை எழு எழு எழுபதாம் ஆண்டுலேருந்து தொடங்கி நான் எழுபதாம் ஆண்டோட ஓ சும்மா கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொண்டு வர
முப்பது, ஐம்பத்தி நாலு வருஷமாக தோட்டம் செய்கிறீங்களா? ஆ, இவ்வளோ கால அனுபவம் எப்படி தோட்ட அனுபவம்?
பரவாயில்லை. நோ சும்மா நோவில் ஓடும்.
இப்போ சில பேர் சொல்லி என்னடா இந்த தோட்டம் செய்து என்னடா செய்கிறேன்.
ஐயோ இருக்கா இழக்கிறது ஒரு அடுத்த வரைக்கும் எடுப்போம்.
அதானே, இழந்த உடனே கையை விடக்கூடாது.
அடுத்த வரைக்கும் கையை விடக்கூடாது.
இழந்தவுடன் மிரண்டு போனால் நீங்கள் ஆ அதுதான் அதுதான்.
நாங்கள் இழந்து போனவன்றதுக்காக தோட்டம் செய்ய விடக்கூடாது. ஏனென்றால் எங்களை வளர்த்தது, நாங்கள் வளர்ந்தது, பிள்ளைகளை வளர்த்தது எல்லாம் மண்ணால்.
ம் ம் ஆ, இவர் எந்த இடம்?
உன்னதான் விசாரிக்கணும். என்னென்னு கேளு
இவர் இவரை கேட்க போகிறோம். ஆள் என்ன கிடக்க காசு இருக்கு
கேளு.
ஐயா? என்ன மாதிரி காசு இருக்கும் இது? என்னண்டா உங்களுக்கு என்ன பேர்?
சதா சதா
ஆ, சதா. சதாட்ட கேட்டால் லட்சக்கணக்கில் எடுக்கலாம்னு சொன்னவே கடன். இவர் இல்லை, இவரை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சதா அங்கே சதா அங்கேன்னு. என்ன வேலை செய்கிறீங்க?
நான் பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடம் வருது.
எந்த பள்ளிக்கூடத்தில் என்ன வேலை செய்கிறீங்க?
ம் ஏ
என்ன வேலை செய்கிறீங்க பள்ளிக்கூடத்தில்?
வாச்சர் காவலாளி.
ஆ சரி. எவ்வளோ காலம்?
நான் இப்போ இருபத்தஞ்சி வரைக்கும்.
இருபத்தஞ்சி வருஷமாக வேலை செய்கிறீங்க.
ம்
அவருக்கு சொல்லி போடாதீங்க, அவருக்கு சொல்லி போடாதீங்க. நாங்கள் களவெடுக்கிறோம் நாங்கள். ஐயா சத்தம் சத்தம் போடாதீங்க, மெதுவாக சாதாரணமாக கதைங்க.
ஆ
இப்போ இந்த ஊருக்கு இங்கே எங்கே பணக்காரர் இருக்கணுமன்றது நீங்கள் நாங்கள் இப்போ என்ன செய்கிறோன்னா இந்த ஊர் சுற்றி காட்டுறோம்ண்டு இந்த டிவி சேனல்னு சொல்லி கொண்டு வாரது உள்ளுக்கு வந்து நோட்டம் வர்றது எங்கே எங்கே என்ன மாதிரி இருக்குது வந்து பெரிய ஆ இல்லை எப்படியெல்லாம் கதைச்சதுன்றது.
ம் பார்க்குறது எங்களுக்கு யார்கிட்ட வச்சு
இப்போ நீங்கள் என்ன கணக்க தேவையில்லை, இங்கே எத்தனை வீடுகள் இருக்குது, கொஞ்சம் வசதியான வீடுகளை சொன்னீங்கண்டா.
சரி ஆத்து இந்த வே ஆத்து இந்த வேலை சரி ஆத்து இந்த வேலை ஐயோ சரி ஆத்தே இந்த வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
இறங்கி ஐயா காசு தருவோம், அந்த காசு ஐயா காசு தருவோம் ஐயா. ம் இதுக்கு கையில் கையெழுத்து வைங்க டக்குன்னு ஐயா. ஒரு ஐம்பது லட்சம் நாங்கள் எங்கள்கிட்ட கிடைக்குதுண்டா, அதில் மூன்று வீதம் உங்களுக்கு. பாருங்கள், ஐம்பது லட்சத்தில்
ஆத்தே தம்பி தம்பி ஆத்தே நாங்கள் கடையில் போ உட்காந்துருக்கோம் சிறாச்சாரி.
சிறைச்சாலை ஐயா, சிறைச்சாலையில் இருந்து நீங்கள் ஏதாவது காசு செலவழிக்கணும். அங்கேருந்து அங்கேருந்து உங்களுக்கு களி தருவாங்க, விடியவும் பின்னரும் இரவும் களியை சாப்பிட்டுட்டு அங்கே நிறைய பேர் குற்றவாளிகள் இருப்பினும் அவைகளோட படுத்து நித்திரையை கொண்டுட்டு ரெண்டு வருஷத்தால் வெளியில் வந்து அந்த
ஆத்தே நான் இந்த பின்கல்லில் போய் போலீஸில் முடிவாட்டு.
சரி அதை விடுங்க. இப்போ என்ன மாதிரி ஐயா ஐயா இஞ்சி பாருங்க, உங்களுக்கு சொல்கிற விளங்குது இல்லையா ஐயா?
ம் ஏன் இந்த தம்பி எனக்கு ஆத்தி
நீ நீங்கள் யோசிங்க.
ஆத்தி தம்பி நாங்களும் புள்ளவுடைய ராத்து உதவோடு இருந்துச்சு ஆத்தி சே ஆத்தி என்ன நானே வெளியே சே
இல்லாட்டி உங்களை பள்ளிக்கூடத்தில் வந்து எடுக்கிறோன்னு கிடப்பேன். நீங்கள் இங்கே அது காவலாளி மாதிரி இருங்கோ, நான் பின்பக்கத்தால் போய் அங்கே கிடக்குற எல்லாத்தையும்
சே ஆத்தி நான் நான் இந்த பள்ளிக்கூடத்தை என்ன நம்பி விட்டுட்டு நான் சி சி நான் சூப்பர் தம்பி என்ன அப்படி நான் சூப்பர் நான்
என்ன ஐயா நம்பி நம்பி அதை நம்பினா என்ன ஐயா? இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க, சும்மா சும்மாவே சும்மா நாங்கள் பெம்பலுக்கு சரி ஐயா.
அது சரி சரி.
பார்த்தீங்களா, எல்லாருக்குமே அந்த நாங்கள் களவு சார்ந்த விடயத்தை செய்ய போகிறோம் என்று சொல்ல அவர்கள் வந்து அந்த ஐயா சொல்லியிருந்தார், என்னை நம்பி விட்டு எடுத்து நான் என்ன செய்கிறேன் அப்படி அப்படியான நிறைய மனமுள்ளவர்கள் இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் இந்த பக்கமாக போகையில் இந்த பக்கமாக தான் போகணும், போவோம் வாங்க. வாதரவத்தை வீதியில் ஏறலாம். இந்த சந்தியால் வலப்பக்கம் போனால் வாதரவத்தைக்கு போகலாம். நாங்கள் இதால் இப்படியே நேராக போன வேண்டாம், யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியில் போய் ஏறலாம். இந்த வீதியினுடைய இடப்பக்கத்தை பார்த்து கொண்டு வாங்க. இந்த சந்தியால் இடப்பக்கம் போவோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியில் ஏறிவிட்டோம். வீதியினுடைய இடப்பக்கத்தை பார்த்து கொண்டு வாங்கோ. புத்தூர் எப்படி மாறி போச்சுன்றதை இந்த வீதியினுடைய இடப்பக்கத்தை வச்சு நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். நிறைய புதிய புதிய கடைகள், உணவகங்கள் எல்லாமே வந்துடுது. இந்த வீதியை பாருங்க, இதுல இருந்து இன்னும் நெருக்கமான கடை தொகுதிகள் எல்லாம் வந்துடுது. அவ்வளவு கடைகள் பாருங்க.
இதில் தான் நான் படித்த குருபரன் டியூஷன் இருந்தது. இப்போ காணி வெறுங்காணியா அப்படி இருக்குது, கவலையாக இருக்குது பார்க்க. இதில் வெலப்பக்கம் குறிப்பிட்ட அளவான கடைகள். இந்த பக்கம் பாருங்க, புதிய புதிய கட்டடங்கள். இந்த புத்தூரில் குருபரன் டியூஷனுக்கு வரும்போது இதில் ஒரு கடை இருந்தது, அடுத்து அதில் ஒரு கடை, அங்கே ஒரு தையல் கடையோடு சேர்ந்து ஒரு உணவகம் இருந்தது. அப்படி ஒரு குறிப்பிட்ட அளவானது தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த புத்தூர் சந்தி பகுதியே மாறி போச்சு, நகர பகுதியாக மாறி போச்சுது. இந்த சந்தியில் இதில் பாருங்க, வெறும் காணி இருக்குல்ல, தூண் நட்டு இருக்குது. இந்த காணி வெளியெல்லாம் அமோகமாக இருக்குது, கேட்டால் மிரண்டு போய் விடுவீர்கள். புத்தூர் சந்தியில இருந்து புத்தூர் மீசாலை வீதியால் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படியே கொஞ்ச தூரம் போனால் நாங்கள் இடப்பக்கம் ஒரு குறுக்கு வீதிக்குள்ளே போனாங்களெல்லாம் அங்கே போகலாம். இந்த இடப்பக்கம் நிறைய குடியிருப்புகள் இருக்குது. இதில் இருக்கிற குறுக்கு வீதியால் உள்ளே இறங்கி போனாங்க. இதில் வந்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். இதுவரை pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற மணிபத்தன் பெல் ஐக்கனை அழுத்தி இணைந்திருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.